சென்னை மாதவரத்தில் இயங்கி வரும் தனியார் பள்ளியில் கல்வி கட்டணத்தை உயர்த்தியதை கண்டித்து பெற்றோர்கள் போராட்டம் நடத்தியதால் அவர்களது பிள்ளைகளை பள்ளியை விட்டு நீக்குவதாக பள்ளி நிர்வாகம் அறிவித்ததை கண்டித்து பெற்றோர்கள் மீண்டும் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை மாதவரத்தில் அக்ஷயா கல்விக் குழுமத்தின் டாக் CBSE பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளி நடப்பாண்டில் கல்வி கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தியிருக்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெற்றோர்கள் கடந்த மாதம் முற்றுகை போராட்டம் நடத்தினர். இதனால் ஆத்திரமடைந்த பள்ளி நிர்வாகம் போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் மாற்றுச் சான்றிதழை வாங்கி செல்லும்படியும் மாணவர்களை பள்ளியை விட்டு நீக்குவதாகவும் அறிவித்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று பள்ளியை முற்றுகையிட்ட பெற்றோர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளி நிர்வாகத்தை கண்டித்து முழக்கமிட்டனர். அவர்களை போலீசார் பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறி சமாதானப்படுத்தினர்.
இல்ல மேம், அவங்க கட் அண்ட் ரைட்டா இருக்காங்க. ஃபீஸ மேனேஜ்.
<laughs>